லைவ் போடுறியா?
ஹாய், ஹலோ, வணக்கம்.
இந்த நீ லைவ் போடுறதுக்கு நாங்கள் மொபைல் பார்க்க வீட்டுக்குள்ள ஓடு.
யாரோ ரெண்டு பேர் சைலண்ட் வாட்ச்ல இருக்கீங்க. பேசலாம் வேண்டாம், லைக் மட்டும் போட்டு விட்டு போங்க.
ஏன் வாயா வாயா, வணக்கம். ஏன் மட்டனை தின்னியா இல்லையா? நான் வேற கனவு கண்டுட்டே உட்காந்துருக்கேன். மட்டன் தின்றுப்பியா தின்றுக்க மாட்டியான்னு.
சவுண்டு மட்டுமாவது கம்மியாச்சு.
இந்த வீட்டுக்குள்ள போங்க. லைவ்.
ஏய் வா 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 வா, என்ன பண்ற? சாப்பிட்டியா? இனிமேல் தான். ஹலோ வாங்க அன்பு ஜெயா, வணக்கம். என்ன சாப்பாடு? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜெயா வணக்கம். எங்க போனேன்னு கேக்குறாங்க. அன்பு ஜெயா எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஜீவா சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க. இல்ல நான் இன்னும் சாப்பிடல. சாம்பார் சாப்பாடு. ஏய் என்னடி சொல்ற? சன் ஞாயிற்றுக்கிழமடி, அதுவும் நம்ம வீட்ல சாம்பார் சாப்பாடா? ஐயோ நாலு பேர் இருக்கீங்க. நான் வீட்ல இருக்கேன். நீ வீட்ல தான் இருக்க. ஏய் என்னாச்சுடி சாம்பார் சாதம்? லைவ்ல ஏழு பேர் இருக்கீங்க. லைக்கை போட்டு விடலாம்ல. ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் Jeeva Guna பேசுகிறேன். லைவுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனல் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ லைவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஏன் சண்டே சாம்பார் வைக்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? அப்படியெல்லாம் இல்லை. அத்தை எப்போதுமே மீன் வாங்குவாங்க, அதான் கேட்டேன் அவளை. நான் கோவிலுக்கு போனேன். ஆமாம், காலையில் ஏதோ சொல்லிட்டு இருந்தேன். எந்த கோயிலுக்குடி போனேன்? காலையிலே கோயிலுக்கு போயிட்ட? நான் தண்ணி வந்துட்டு இருந்துச்சா சொல்லலான்னு போனேன். அக்காட்ட பேசிட்டு இருந்தேன். இருக்காரு இருக்காரு. அவர் வேற மட்டனை சாப்பிட்டுட்டு இருக்காராண்டி. ஆறு பேர் இருக்கீங்க. முத்துப்பாண்டி எந்த ஊருன்னு கேக்குறாங்க. எதிர் வீட்டு அண்ணியோட போனேன். அப்படியா? சவசமா மாறிடுச்சு போல. ஆமா ஆமா, அது ஒரு கோவில். ஓகேடி, நோ ப்ராப்ளம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டல்ல. ஏ கொய்யாக்கா இருக்காடி? கொய்யாக்கா இருந்தா பிடிங்கிட்டு வாடி. லைவ்ல ஏழு பேர் இருக்கீங்க. அப்படியே அந்த லைக் பட்டனை போட்டு விடலாம்ல. நான் சொல்றேன். ஓகே நீ சொல்லு. ம். ஏ சாப்பிட்டியாடி? நான் இன்னும் சாப்பிடலடி. ஆமாண்டி. ம். பக்கத்துல இருக்கிறவங்களே லைக் போட மாட்டேங்கிறாங்க. பார்க்குறேன். ஆமா இருந்தா எடுத்துட்டு வா. இருக்கும்னு நினைக்கிறேன். சீசன் தான் நினைக்கிறேன். எடுத்துட்டு வா.
ம். எப்போ ரிட்டர்ன்? எட்டு பேர் இருக்கீங்க. படுத்திருக்கியா? ஓகேடி. மலையாடி. எட்டு பேர் இருக்கீங்க. அப்படியே லைவ்ல லைக்கை போட்டு விடலாம்ல. ம். எனக்கு ஒரு டவுட்டு, இதுல யார் அக்கா யார் தங்கச்சி? நான் அக்காவா இருக்கும்போது அவ தங்கச்சியா இருப்பா, அவ அக்காவா இருக்கும்போது நான் தங்கச்சியா இருப்பேன். வந்துடுவேன். ஓகே ஓகே வாடி. ஏ இதுல யார் அக்கா தங்கச்சின்னு கேக்குறாங்க, சொல்லிடுடி. ட்வின்ஸ் நாங்க. ம், ஜீவான்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஆமா நிஜமாதான் ட்வின்ஸ் நாங்க. ஆனா ஆள் ஆளுக்கு ஒரு ஷேப்ல பிறந்துட்டோம். லைவ்ல ஒன்பது பேர் இருக்கீங்க. ஆனா லைக் மட்டும் எப்போதுமே இந்த லைவ் இந்த சேனலுக்கு லைக்கே வராது. எந்த ஊரு ஜீவான்னு கேக்குறாங்க. நீங்க எந்த ஊரு முத்துப்பாண்டி? முத்துப்பாண்டி யார் அந்த அண்ணாவா? தெரியலையே. அண்ணா நீங்களா? ஆ ஜீவா வண்டி நிப்பாட்டி எனக்கு ஐஸ் வாங்கி கொடு. என்னட்ட காசு இல்லை, நானே ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். யார் பின்னாடி போன் வச்சு? புரியலடி. ஏ நான் தாண்டி. யாருன்னு கேக்குறாங்க. அக்கா முத்துப்பாண்டி அந்த அண்ணன் அவர் தானே?
வண்டி பன்னெண்டரை ஆகுது வண்டி.
இல்லை எங்களுக்கு ஒரு அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் இருக்காங்க, அவங்களான்னு கேட்டோம். நீங்கள் யாரு, நீங்கள் எந்த ஊர்? வணக்கம், சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி.
இவரு டியூட்டில இருக்காரு.
ம்
வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அதெல்லாம் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
ம் தெரியல அது யாருன்னு தெரில. நான் ஃபோன்பே பண்ணுறேன், நீ வாங்கி தின்னு.
எந்த ஊருன்னு.
அப்படியா? எனக்கு ஐஸ் பிடிக்காது, எனக்கு செட் ஆகாது. கூலிங்லாம் நான் சாப்பிட மாட்டேன். நன்றி, நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. லைவ்ல ஒம்பது பேர் இருக்கீங்க, ஆனால் லைக் மட்டும் வரவே மாட்டேங்குதுப்பா. காசா பணமா ஒரு லைக்கை போட்டு விட வேண்டியதானே. ஏ ஜெயா மலையாடி அங்கே நிறையா காசு வச்சுருக்காங்க போல சுதா.
யாரு
ஃபோன்பேல காசு போட்டு விட்றாங்களா, ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்.
யாரு? இது ரொம்ப ஐஸ் வைப்பாரு.
நீங்கள் திருப்பூரா? சரி சரிங்க, திருப்பூர்னா ஓகே ஓகே.
பரவாயில்ல, ஆறு பேர் இருக்காங்க. ஆனால் சைலண்ட் வாட்ச் தான். அது யாரா வேணா இருக்கலாம், தெரிஞ்சவங்களாகவும் இருக்கலாம், தெரியாதவங்களாகவும் இருக்கலாம். பார்த்து ஓகே ஓகே thank you.
உள்ள வா, உள்ள போங்க.
அவங்க யாருன்னு தெரில. நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன், திருப்பூருன்னு சொன்னாங்க. ஓகே நன்றி சொல்லிட்டேன். நாங்கள் தஞ்சாவூருங்க. யாரோ மூணு பேர் தான் இருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனல் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது லைவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. லைவ்ல ஏழு பேர் இருக்கீங்க. ஓகே ஓகேங்க ஓகே. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி முத்துப்பாண்டி. ஆனால் அந்த மூணு லைக்கு மேலே ஒரு லைக்கு கூட வர்றதே இல்லை. என்ன அந்த நரிமேடு எங்கே போயிருச்சு காணோம்? யோசிப்பீங்களோ ஒவ்வொரு பேரை எப்படி வைக்கணும்னு? அது எங்க சிஸ்டர் இருக்காங்க, வீடு வரைக்கும் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. லைக்கால் போட்டு விட்டு போயிட்டியா எருமை. லைவ்ல எட்டு பேர் இருக்கீங்க. ஐயோ எருமை இந்தா வந்துட்டாங்களே எங்க அக்கா. பேர் வைக்கிறீங்க, இப்போ எங்க அக்காட்ட பேசுங்க. உனக்கு தானே ஏதோ, உனக்கு லைக் தானே ஏதோ போடுறேன், இதோ போடுறேனா?
இதோ போடுறேன்.
அப்போ இப்போ வரைக்கும் லைக் போடாம தான் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எப்படியோ காது கேட்டது. அப்படியா? உன்னை இதோ பவிப்ரியா சொல்றாங்க, உன்னை என்ன பண்ற பாரு அப்படிங்கிறாங்க. மட்டன் சாப்பிட்டாச்சா? மட்டன் பிரியாணியா இல்லை கிரேவியா? முடியாது. என்ன ஒன்றும் பண்ண முடியாது எருமை சொல்றாங்க.
சண்டே ஆனது ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. எங்கே போனாங்கன்னு தெரியல. மட்டன் குழம்பு தான் சொல்கிறாங்க. அப்படியா? Okay okay. Pavipriya sister அப்படியான்னு கேட்குறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஆனால் வியூஸ் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. லைக் போட்டியாங்க பவிப்ரியாக்கா? லைக் போட்டியா இல்லையா நீனு? அது அப்ப இருந்தே மூணு லைக் தான் இருக்கு.
லைக்கு போட்டிருக்கேன் பைத்தியம்.
நீ தான் போட்டியா?
இங்க பாரு, இங்க பாரு.
சரி விடு விடு, பார்த்துக்கலாம். நம்ம சேனல் நம்ம சேனலுக்கு எப்பவுமே லைக் வராது.
அப்படிலாம் துரோகியெல்லாம் கிடையாது. நானா நான் லைக்கு தாண்டாளுங்கிறியா?
அது லைக் வரவே வராது. அது ஐம்பது பேர் பீக்ல இருந்தாலும் லைக் மட்டும் வராது. அது ஏனே தெரியாது. ஆறு பேர் இருக்காங்க. கரெக்டா ஒரு டைம்ல லைவ் போட்டா ஆளுங்க வருவாங்க. இல் ஆமா, எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதனால நான் சேனலை ரன் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டுட்டேன். சரி இப்போ அக்கா தான் சொன்னாங்க, நானாச்சும் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்காங்க, அதனால வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ போடுவாங்க. நான் சும்மா இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசுவேன், அவ்வளோதான். அக்கா தான் லைவ் போடுவாங்க. அக்காட்ட கொடுத்துட்டேன் சேனலை. நீ வா போதும் சொல்கிறாங்க. முன்னாடிலாம் இரநூறு பேர் வரைக்கும் லைவ்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னால் சேனலை ரன் பண்ண முடியல. சரி இன்னைக்கு சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் இருந்துச்சு, போடுவோம் அப்படின்னு போட்டேன். லைக் வந்தால் தான் வியூஸ் இதாகும், இன்க்ரீஸ் ஆகும். வர்றதில்ல. பக்கத்தில் இருக்கிறவங்களே லைக் போட மாட்டாங்க, சேனலுக்கு வரவங்களா போட போகிறாங்க. ஐயோ பேட் வேர்ட் பேட் வேர்டு. நான் தான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுற? யார் கவலைப்படுறாங்க? சத்தியமா நான் இல்லை. No problem. முன்னாடி இருந்துச்சு சேனலை ரன் பண்ணணும், நல்லா கொண்டுட்டு போகணும் அப்படின்னு. இப்போ அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி சும்மா ஏன் வச்சிட்டு இருப்பானே அப்படின்னு அப்பப்போ அப்படியே சேனலு உயிரோட இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க, லைக்கை போட்டு விடுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனல் போய் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு கால் மணி நேரம்.
कागले
ஆனா என்னன்னே தெரில, எப்ப போட்டாலும் ஒரு நாலு பேர் வந்து சைலண்ட் வாட்ச்ல இருந்துக்கிறாங்க.
चंदा
அது சேனலோட நாலு தூண்கள் போல இருக்கு. ஏ மாதாஜி கியூ
ए सुचांदा।
ஏ கோன் நை ஜாவ். ஒரு முப்பதாயிரம் சப்போர்ட் வந்துச்சுன்னா மாசம் வரும், ட்ரை பண்ணு. அப்படியா? சரண் பிரியா சொல்றாங்க. ஓய் அக்கா, தஞ்சாவூர் எந்த ஏரியா சொல்லுங்க, நான் வரேன். நாங்க கும்பகோணங்க. நீங்க எந்த ஊரு? பாபநாசம் சைடு. ம், அஞ்சு பேர் இருக்கு. புதுசா வந்தீங்களா சரண்? நன்றி. அப்படியே ஒரு லைக்கு போட்டு விடலாம்ல. நீங்க சேனலா? நீங்க தஞ்சாவூர்ல எந்த ஏரியா? நாங்க தஞ்சாவூர்ல பர்மா காலனி. அப்படிங்களா? எனக்கு தெரியாதுங்க. நான் இந்த சைடு பாபநாசம் சைடு. அக்கா தம்பிக்காக தலைகையா நின்று தண்ணி குடிங்க. அப்படியா? நீ ஃபர்ஸ்ட் குடிச்சு காமி, குடிக்கிறேன்.
தம்பின்னு சொல்லிட்டு பொம்பளை ஐடியில வந்திருக்கிறீங்க தம்பி. தம்பி
விடுக்கா விடுக்கா, அவங்களுக்கும் போர் அடிக்கும் போல. நான் கேட்கவே இல்லையே, நீங்க தம்பியா அக்காவான்லாம் நான் கேட்கவே இல்லையே. ஐயம்பேட்டை, பாபநாசம், உத்தாமணி, கும்பகோணம், தாராசுரம் எல்லா ஊரும் எனக்கு தெரியும். Okay okay. பஸ்ல வேலை பஸ்ல வேலை பார்க்குறீங்களா?
கொரியர்ல வேலை பார்க்குறீங்களா?
ஏன்னா அந்த ரூட்டு ஃபுல்லா தனியார் பஸ் தான் அது. அதான் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு. இது என் லவ்வர் சொல்லக்கா. அப்படியா? சூப்பரா இருக்காங்க. சக்தி ரெமோ ஹாய் கியூட் சொல்றாங்க. ஹாய் வாங்க, வணக்கம்.
எத்தனை பேர் இருந்தாலும் லைக் மட்டும் வராது. எங்கள் அக்கா சேனலுக்குலாம் லைக் தான் ஃபஸ்ட்டு வரும். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் யார்? எங்கேருந்து பேசுகிறீங்க? என்ன ஊர்? சக்தி ரெமோ ஃபஸ்ட்டு வணக்கம்.
காதல் யானை வருகிறோமோ முத்த சத்தத்தில் மொத்தம்.
இல்லை, ஃபஸ்ட்டு அக்கா சேனலுக்குலாம் ஃபுல்லாக லைக் வந்து தான் அப்புறம் வருவாங்க. அக்கா தம்பிக்காக பறக்கிற கொக்கு பறந்து போய் சோறு வைங்க. எனக்கே சோறு இல்லை, நான் கொக்குக்கு எங்கே போய் சோறு வைக்கிறது? நீங்கள் வேணால் வைங்க, வச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்து உங்கள் சேனலில் போடுங்க. சேனல் தானே உங்களுது, நான் வந்து பார்க்குறேன். எங்கே போகிறாங்க? யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகிறது இல்லை போல இருக்குது. ஏன்க்கா நம் லைவ் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்ல தானே?
ம் ம் எனக்கே வரலையே.
அதுதான் யூடியூப் சதி பண்ணுது. சக்தி ரெமோ இருக்கீங்களா? போயிட்டீங்களா? சரி ஓகே, சேனலுக்கு வந்து ரெண்டு கமெண்ட்ஸ் போட்டிங்களா, நன்றி. தூக்கம் வருதா சிஸ்டர்?
எங்க தூக்கம் இருக்குது சிஸ்டர்?
தூங்காதீங்க சிஸ்டர், நான் உங்களை தூங்க விட மாட்டேன் சிஸ்டர். இதோ இப்போ நான் வந்துடுவேன், சாப்பாடு செய்யலாம். ஏக்கா அது நல்லா இருக்குதுல்ல? பறக்கிற கொக்குக்கு பறந்து போய் சோறு வைக்கணுமா?
பறக்கிற
கொக்குக்கு பறந்து போய் சோறு வைக்கணுமா? வெயிட்
எவரது?
ஏ ஃபேஸ் ஃபேஸ் கட்ட போறியா? ஏ இரு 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 இரு, ஏன் அவசரப்படுற? இரு, நான் தான் வந்துட்டு முன்னாடியே சொல்லிட்டேன்.
பறக்கிற கொக்குக்கு பறந்து போய் சோறு வைக்கணுமா? வாங்களேன் பறக்கலாம் சேர்ந்தே. எங்க இருந்து சாமி நீங்கெல்லாம் வர்றீங்க? ம் எங்க இருந்து வர்றீங்க எல்லாம்? லைவ்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க? லைவுக்கு லைக் பண்ணி விட்டுருங்க. ஏன் என்ன கஷ்டம் உங்களுக்கு லைக் பண்றதுல? லைவுக்குன்னு வந்துட்டீங்க, லைவ் பார்க்க வந்துட்டீங்க. ம் லைவ் பார்க்க வந்துட்டு லைவுக்கு லைக் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சா என்ன அர்த்தம் அது? அக்கா தம்பிக்காக உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற அக்காவே தலையில் தட்டுங்கள். டிடாங் தட்டிட்டேன், நானே தட்டிட்டேன். வேற ஓ என்னையா யோசிக்கிறீங்க? என்ன யோசனை? ரொம்ப பலமா இருக்கு யோசனையெல்லாம். சொல்லியா? சொல்லு சொல்லு சொல்லு, இப்ப சொல்லு. நீ தான் சரியான ஆளாச்சே, இப்ப சொல்லியா?
செல்லு இப்படி திருப்பி நான் சாப்பாடு
எந்த பக்கம் போற?
உள்ள போறேன்.
உள்ள போன பேக்க வேணா போட்டேன் போ போல. ம் என்னயா what thinking about me சங்கி மங்கி என்ன?
அஞ்சு லிட்டர் குக்கர் இருக்கு தானே, அரிசி சமைக்கிறேன்.
ஆ ம் என்னையா மட்டன் தின்னுட்டியா இல்லையா? எனக்கு வேற அடி மனசு பிராண்டு தினி மட்டனு. ம் யோ மட்டன் தின்னியா இல்லையா? நான் போயிட்டு சிக்கன் வந்து பிரியாணி செஞ்சு லைவ்ல வச்சு சாப்பிட போறேன். அக்கா தம்பிக்காக பள்ளி குழம்பு வச்சு குடிங்க. பள்ளி சூப்பு தானே வச்சு உனக்கு தரேன் ஃபர்ஸ்ட்டு, நீ குடி, டேஸ்டா இருக்கான்னு பார்த்து சொல்லு. அதுக்கப்புறம் நான் குடிச்சிக்கிறேன், ஓகேவா? அக்காவுக்கும் தம்பிக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் லாபமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஓகேவா? அதெல்லாம் எதுக்கும் அசர்றாலாம் கிடையாது நான். ஆ
கிரேவி வைக்கலாமா பிரியாணி செய்யலாமா?
எதையாச்சும் பண்ணம்மா, எந்திரிச்சு வாம்மா நம்ம போகலாம். பள்ளி சூப்பு தானே? ம் மச்சான் வரோம், நைட்டு தான் வரோம். எடுத்து வச்சிடலாம் நம்ம. என்னடா அது, என்ன யோசனை என்ன யோசனை? இந்த யோசனைக்கு என்ன என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே. தம்பி அண்ணனுக்காண்டி பால்டாயில் ஒரு தடவை குடிச்சுக்கிட்டு. ஐயோ மாம்சு வேணாயா வேணாயா, பாவையா பொழைச்சி போறான் விட்டுடலாயா. தம்பி நல்ல தம்பியா? அக்கா பள்ளி சூப்பு, அக்கா எனக்கு பள்ளி சூப்பு வேணும். என் ஒய்ஃபு எனக்கு ஆட்டுக்கால் சூப்பு எடுத்து பள்ளி சூப்பு உனக்கு வேணுமா? அது ப ஆட்டுக்கால் சூப்பு உன் பொண்டாட்டியை குடிக்க சொல்லு, பள்ளி சூப்பை நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிக்குவோம். இந்த பிரியா நம்பர் ஃபோன் நம்பர் வாங்கி கொடுங்க. எந்த பிரியாயா? உன் பொண்டாட்டி உன்னை அடிக்காதா? பிரியா பிரியா இருந்தால் வீட்டுக்கே வர சொல்கிறேன். நம்பர் எதுக்கு? உன் நம்பரை கொடு, பிரியாட்ட கொடுக்குறேன்.
தம்பியோட பேர் என்ன? நூறு இந்த நம்பர் போட்டுங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் லைக் மட்டும் போடுங்க. லைக் கட்
மாம்சே நூத்தி எட்டு போட்டாலும் வந்து கூட்டு போவாங்கய்யா.
என்ன தெரியலக்கா, லைவுக்கு லைக் மட்டும் எப்போதுமே வர மாதிரி ம் சப்போர்ட் பண்ணால் போதும்.
லைக் வேணாம்டா, லைக்குக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ம், அதனால லைக் எதுக்குன்னா
லைக் லைக் பண்ணால் நிறையா பேருக்கு அது சஜெக்ட் பண்ணுங்கக்கா யூடியூப்பு.
அப்படி இல்லை, லைக்குக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. வியூஸ் தான் நமக்கு கணக்கு, லைக்கெல்லாம் கணக்கே கிடையாது.
ஏ முக்கால் கிலோ அரிசி வச்சுருக்கேன் போதும்ல?
ம் ம் போதும் போதும்.
மச்சான் வந்தால் சூடாக வச்சுக்கலாம். நைட்டு தானே வரும்னு சொன்னேன்.
ம்
நான் ஒரு கிலோ தான் எடுத்தேன், நைட்டு தான் வரும்னு சொன்னேன். சரியா அதை ஆறிட்டு சின்ன குக்கரில் கூட வச்சு கொடுத்துக்கலாம் சூடாக.
அப்படிலாம் வச்சு கொடுக்க முடியாது.
ஏன் அப்படி வச்சு கொடுக்கக்கூடாதா?
எப்படி உடனே வச்சு கொடுக்க முடியா? கொடுக்க முடியுமா? போமா நம்ம வச்சுட்டு மதியானம் வந்தோடனே கொடுத்துலாம்.
அப்போ ஒரு கிலோ வச்சிருவா, இன்னும் ரெண்டு டம்ளர் சேர்த்து ஊற வச்சிருவா.
ம் வச்சு வச்சுட்டு வரியா? போமா, க்ளோஸ் பண்ணு.
ஊறட்டும், வந்து தான்
அதான் சொல்கிறேன் போமான்னு. எங்கே உன் வண்டியை காணும்? உள்ளே கிடக்கா? நமக்கு தேவை வீடியோஸ் போகுதான்னா லைக் எதுக்கு? லைக் வச்சு வறுத்து திங்க போறியா? ஆமாம் வா, வறுத்து நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். வரியா? சரி என்னடா இந்த சாலு கடுப்பேத்துது. வா, லைக்கை வறுத்து நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் ஜம்முன்னு. சாப்பிட்டு நீ கட்டின பாங்கா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துடலாம். லைவ்ல நாலு பேர் இருக்கிறீங்க பாருங்க. லைவுக்கு லைக் போட்டு விட்ருங்க ஜம்முன்னு. லாங் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணுங்க.
வெங்காயம் அங்கே இருக்கிறத எடுத்துக்கலாம்.
ம்
தக்காளி இங்கே இருக்கிறது.
ஆ இருக்கு.
யார் இருக்கா?
என்ன ஒருத்தர் தான் இருக்காரு, சிவகாசி மட்டும் தான் இருக்காரு.
ம், சரி க்ளோஸ் பண்ணி விடு போலாம்.
சரியா? யோ மாம்சு பாய்யா, பாய். க்ளோஸ் பண்ணிக்கலாம் லைவை. வெயில் தாங்க முடியல, கண்ணை கூசுது, கண்ணே பார்க்க முடியல, கிளார் அடிக்குது சொல்லு.
இந்த போட்டு விட வேண்டியதானே? வர்றவங்க வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ என்ன யோசனை பண்றீங்க மிஸ்டர் சரண் பிரியா? பாய்யா. ஏய் சரண் பாய். டெய்லி லைவுக்கு வா, நான் டெய்லி லைவ் போடுறேன் சரியா? பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்பப்பா லைவுக்கு. ஓகேவா? பாய் எல்லாருக்கும்.